Hi, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு போட்டு கழுவி ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அப்படியே ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். ஊறினவுடனே நம்ம இப்போ எல்லாத்தையும் காய் எல்லாத்தையும் போட்டு குக்கரில் வேக வச்சிடலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குக்கரில் போட்டாச்சு. இப்போது இப்போ காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துடலாம். அதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், முள்ளங்கி, சின்ன வெங்காயம், பட்டாணி, பச்சை பட்டாணி, தோல் பட்டாணி உரித்து அதில் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு சாம்பார் பொடி போட்டு புளிக்கரைசலையும் இதிலே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். கல் போடுறேன் நான் இப்போது. கல் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். பெருங்காயத்தூள் நான் தாளிக்கும் போது தான் போட போகிறேன். இதில் வந்து பூண்டு ஒன்று போடலை இன்னும், அதை உரிச்சு இதிலே போட்டுடலாம். பூண்டு பூண்டு எல்லாம் போட்டாச்சு. இப்போ ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த டைமில் போட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு இதில். இது பேச்சுலர்ஸும் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். பருப்பும் அரிசி ஒன்றா கழுவி வச்சு காயெல்லாம் அரிஞ்சு அப்படியே இதிலே போட்டு வேக வச்சிட வேண்டியது தான். தாளிப்பு மட்டும் நம்ம எண்ணெய் ஊற்றி இல்லை நெய்யோ ஊற்றி தாளித்து இதில் கொட்டி கிளறிக்க வேண்டியதான். வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிளான வேலை தான் இது. வாங்க இதை வேக வச்சிடலாம். அடுப்பில் வச்சாச்சு. மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடியாச்சு. இதுக்கு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சாம்பார் சாதத்துக்கு தாளிப்பு போட்டுடலாம். நெய் போட்டிருக்கேன். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இதுக்கு போட்டுடலாம். கருவேப்பிலை போடலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் நான் எப்போவுமே கொஞ்சம் நிறையா தான் போடுவேன். இது சாம்பார் சாதத்தில் கொட்டிக்கலாம். அப்படியே சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் சாதத்துக்கு காம்பினேஷன் தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல். வாங்க அதுவும் பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you.